P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகி எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடுகிறது, எவ்வளோ வசூல் கொடுத்துருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒரு மூன்று திரைப்படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் ரீ ரிலீஸில் எந்தெந்த திரைப்படங்கள் என்று பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமாக நினைத்ததை முடிப்பவன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பி நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அண்ணன் தம்பி என இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த இரட்டை வேடம் என்பது ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸில் நிறைய முறை ரீ ரிலீஸ் ஆகி எல்லா திரையரங்களும் பிறகு அருணா திரையரங்கில் இரண்டாவது வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கிறது. ரசிகரோட எதிர்பார்ப்பு அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடலும் சூப்பராக அமைந்திருக்கும். அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டான ஒரு திரைப்படம். பூமகள் ஊர்வலம் என்ற பாடலிருந்து அந்த கட் அவுட் பேனரே பாருங்களேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் பொறுத்த வரைக்குமே டிஜிட்டல் பேனரை பொறுத்த வரைக்குமே ஃப்ளெக்ஸு வச்சுருவாங்க அந்த மாதிரி. ஆனால் அந்த பெங்களூரை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவு கட் அவுட் பேனர்கள், மாலை அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அடிச்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லா நடிகருக்குமே வைப்பாங்க. புரட்சித் தலைவர் அவர்களுக்கு குறிப்பாக பெரிய பெரிய கட் அவுட் பேனர்கள்லாம் வைக்கப்பட்ட திரையரங்கு என்பது அருணா திரையரங்கு தான். இந்த திரையரங்கை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். புரட்சித் தலைவர் மற்றும் மஞ் மஞ்சுளா, லதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். பி நீலகண்ட இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படமாக டிஜிட்டல் முறையில் ஒரு அதிரடி கலந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மதுரை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், சுரண்டை, கவிதா போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் திரையிடப்பட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஓடி திரும்ப அப்படியே கண்டினியூ பார்த்தீங்கன்னா அருணா திரையரங்கில் இரண்டாவது வாரமாக இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருந்த இந்த திரைப்படம் பெங்களூர் அருணா திரையரங்கில் சூப்பரான ஒரு திரைப்படம். ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் போயிட்டுருக்கு. ஒரு ஷோ ரெண்டு ஷோ கிடையாது, கிட்டத்தட்ட மூணு ஷோ ஆரம்பத்தில் போட்டாங்க, இப்போ ரெண்டு ஷோ ஆக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷோ என்பது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நினைத்தே முடிப்பவன் படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வசூல், ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ரீ ரிலீஸ் பல முறை பண்ணியிருந்தாலும் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு காசு இல்லை, மற்ற மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களை வெளியிட்டால் வசூல் நல்லா கொடுக்கும், அவங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும்னு திரை உரிமையாளருக்கே தெரியும். அந்த அளவுக்கு நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் அருணா திரையரங்கில் சூப்பரான ஒரு வெற்றியை நடை போட்டு கொண்டிருக்கிறது. இரண்டாவது வாரமாக திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நினைத்ததை முடிப்பவன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அருணா திரையரங்கில் பெங்களூரில் நீங்கள் கண்டு மகிழலாம். உங்கள் ஊரில் எந்தெந்த திரையரங்கில் இந்த நினைத்ததை முடிப்பவன் ஓடுது என்றால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு திரைப்படம். நீலகண்ட இயக்கத்தில் விஸ்வநாதன் இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக மக்களோட ஆதரவாக பெங்களூர் அருணா திரையரங்கில் இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஒரு வெற்றி நடை போட்டு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக ஒரு கலெக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நினைத்ததை முடிப்பவன்.
அடுத்த திரைப்படமாக இதயக்கனி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரைக்கதை தயாரிப்பு எல்லாம் ஆர் எம் வீரப்பா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எம் ஜெகநாதன் அவர்கள் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஜூலை நாலாம் தேதி வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எண்பத்தஞ்சு நாள் ஓடிக்கிட்டு இருக்குது. எழுபத்தஞ்சா நாள் எண்பது அதனை கண்டினியூவாக எண்பத்தஞ்சாவது நாளை வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் தாங்க இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இதயக்கனி திரைப்படத்தில் இருக்க பாடலும் சூப்பராக இருக்கும். ராதா ஜாலு சார்ந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இவங்க ஒரு ஃபாரினை சேர்ந்தவங்க மாதிரி இருப்பாங்க. சூப்பரான ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் மக்கள் திலகம் மாபெரும் வெற்றி சரித்திரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம். ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் மாலை முரசெல்லாம் பத்திரிகையெல்லாம் வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட இரண்டாவது மூன்றாவது வாரம் ஒன்பது பத்தாவது பன்னெண்டாவது வாரம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் இந்த திரைப்படம் ஆல்பர்ட் திரையரங்கில் நூறாவது நாள் வெற்றி விழாவாக கொண்டாட போதும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் திரை உரிமை உரிமையாளரும் மற்றும் ஒரே ஒரு ஷோ தான் ஒரு ஆறரை ஷோ. இந்த ஆறரை ஷோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் ரெகுலராக வந்து இந்த திரைப்படத்தை கண்டு மகிழாங்க. புரட்சித் தலைவர் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அன்று எப்படி திரையரங்கில் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுவார்களோ அதுபோல் அந்த இளைய இதயக்கனி திரைப்படத்தில் அந்த இள இரட்டை இலை சின்னமாக இருக்கட்டும், மற்றபடி அந்த கைகூப்பி வணங்குற ஒவ்வொரு பாடல்களும் சூப்பராக எடுத்திருப்பாங்க. தலைவரோட அந்த யோசனை, அந்த கோட்ஸின்னு குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு அற்புத காணொலியாக இந்த திரைப்படம். இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த தேட்டரில் மட்டும்தாங்க ரெகுலராக போயிட்டுருக்கு. இதை தவிர உங்கள் ஊர்களில் ஏதாவது ஒரு தேட்டரில் இதயக்கனி திரைப்படங்கள் வெளியிட்டால் அந்த இந்த தேட்டருங்களை பற்றி நீங்கள் கரெக்டாக நம்மகிட்ட தெளிவாக சொல்லலாம். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மவுஸ் என்றும் குறையாதுங்க. புரட்சித் தலைவர் திரை திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அந்த திரைப்படங்களை ரீரிலீஸ் பண்ணால் இந்த திரைப்படத்திற்கு ஈடாக இணையாகுமா என்று பார்த்தா இணையாகாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான கதாபாத்திரம் கொண்ட புரட்சித் தலைவர் அவர் நடிப்பு வெளிப்படுத்தியிருப்பார். ஜெகநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்கள் தயா இது பண்ணியிருக்கிறாரு. ஆர் எம் வீரப்பா தயாரிச்சிருந்தாலும் நிறைய திரைப்படங்களை எடுத்திருக்கிறாரு. ஆனால் இந்த திரைப்படத்தை போல் ஒரு திரைப்படம் அமையாது. பாடமும் சரி படமும் ஒரு சிறப்பாக அமைஞ்ச ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் சக்க போர்டு போட்டுக்கிட்டு இருக்குது. வசூலில் பார்த்தீங்கன்னா சராசரியாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் எழுபது லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்கு. ஒரு கோடியை ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எல்லாரும் சராசரியாக இந்த திரைப்படத்தோட வசூல் எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் கிட்ட ரீச் பண்ணியிருக்கும் இதயக்கனி. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தர்மம் தலை காக்கும் என்ற திரைப்படம் புரட்சித் தலைவர் அவரோட திரைப்படம். இந்த திரைப்படம் மதுரை ராம் தேட்டரில் ஓடுதுங்க. ரெகுலராக ரெண்டு ஷோ போயிட்டு இருக்குது. தர்மம் தலை காக்கும், புரட்சித் தலைவர், சரோஜாதேவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் எம் ஆர் ராதா, அசோகன் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பாடல் அருமையாக அமைந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூலும் கொடுத்தது. நல்ல ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றியாக வந்தது. தர்மம் தலைகாக்கும் எங்கள் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் அப்படி அந்த அளவுக்கு கதைகள் அமைஞ்சிருக்கும். புரட்சித் தலைவர் அவரோட கெட்டப்பாக இருக்கட்டும், அவங்களோட பாடலும் இருக்கட்டும், எம் ஆர் ராதா அவங்களோட வசனம், அசோகனோட தன்னோட வில்லத்தனமாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களும் புரட்சித் தலைவர் அவர்களோட ஃபைட் சீனாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் காவியம் சிறந்ததாக அமைந்திருக்கும். வீரப்பா, மகாதேவன் போன்ற எம் திருமுகம் இவங்கெல்லாம் இசையமைச்சு சூப்பரான ஒரு திரைப்படம். எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. சின்னப்பா தேவரை பொறுத்த வரைக்கும் நிறைய திரைப்படங்கள் எடுத்திருந்தாலும் குறிப்பாக புரட்சித் தலைவர் திரைப்படங்களை நிறைய எடுத்திருப்பார். ஆனால் சின்னப்பா தேவர் அவர்கள் உருவாக்கியவர் தான் இவரை பொறுத்த வரைக்குமே. தர்மம் தலைகாக்கும் பட்டி தொட்டியெல்லாம் நல்ல ஒரு வசூலை சூறைக்காற்றாக இந்த திரைப்படமும் ராம் திரையரங்கில், மதுரை ராம் திரையரங்கில் ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக போயிட்டுருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே மதுரை ராம் தேட்டரில் வந்து நீங்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். திரைப்படம் என்பது ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். அன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்குமோ போர்க்கை தரத்தில் ஓரளவு நார்மலான குவா குவாலிட்டி இருந்தாலும் நமக்கு வந்து அதை ஒரு புதுப்பித்து தரும்போது புது பொலிவுடன் அந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு எவ்வளோ எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மகிழ்ச்சி தர்மம் தலைகாக்கும் திரைப்படத்தில் இருக்கும். இந்த திரைப்படம் அங்குள்ள சுற்று வட்டார மக்கள் எல்லாரும் கண்டு மகிழலாம். இதை தவிர உங்கள் ஊர்களில் எந்த தேட்டர்லையும் இந்த திரைப்படங்கள் வெளியில் இருந்தால் நீங்கள் அந்த தேட்டரையும் குறிப்பிடுங்க. தகவலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம பலமுறை தேட்டரில் பார்க்குறது தான் மகிமையாக இருக்கும். டிவியில் நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம், பல முறை நாங்கள் பார்த்துருக்கோங்க டிவியில். அப்படிங்கிற போது அந்த டிவியில் பார்க்குற மகிமையை விட நம்ம திரையரங்கில் அந்த டிஜிட்டல் முறையில் பார்க்கும்போது ஒரு எஃபெக்டோட அப்போ இருந்த குவா குவாலிட்டிலாம் வேறு இருக்கும். அந்த லைட்டிங் செட்டிங்காக இருக்கட்டும், எஃபெக்ட்டு, வாய்ஸ் எஃபெக்ட்டு கரகரன்னு கேட்குறது, அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இருக்க திரையரங்கை பொறுத்த வரைக்குமே டிஜிட்டல் முறையில் கொண்டு வந்திருக்காங்க. ஃபோர் கே தரத்தில் ஒரு எஃபெக்டோடு அந்த திரைப்படத்தை தேட்டரில் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். தர்மம் தலைகாக்கும் ராம திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது புரட்சித் தலைவர் அவர்களின் தர்மம் தலைகாக்கும் ராம் திரையரங்கில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சி தலைவர் அவர்களின் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே இதயக்கனி, தர்மம் தலைகாக்கும், நினைத்தே முடிப்பேன் மூன்று படமும் ரீ ரிலீஸில் சக்கப்போடு போட்டுக்கிட்டே இருக்குது. சென்னை மற்றும் மதுரை, பெங்களூரில் ரீ ரிலீஸ் ஆகி புரட்சித் தலைவர் திரைப்படங்கள் ஓடுது. உங்கள் ஊரில் எந்தெந்த ஊரில் ஓடுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது இதயக்கனி சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில். அதனைத் தொடர்ந்து நினைத்தே முடிப்பேன் இரண்டாவது வாரம் சக்கப்போடு போடுகிறது. தர்மம் தலைகாக்கும் முதல் வாரமாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. நெக்ஸ்ட் வீடியோவில்.